போய் கொண்டு போய் மாஸ்டர் சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சனது வாங்குறப்ப அன்னைக்கு ஹஜரத் சொன்ன வார்த்தை இன்னும் ஞாபகத்துல இருக்கு. நீ தாவூதியால ஜல்சாப்பா, தாவூதியால ஜல்சா மட்டும் இல்லைன்னா நான் உன்னுடைய ஜல்சால வந்து நான் கண்டிப்பா வந்து கலந்துக்குவேன்பா அப்படின்னு உடைய சிறிய தந்தை சொன்னாங்க. அல்லாஹ் அண்ணாவுடைய சேவையை கபூல் செய்வானாக இன்ஷா அல்லாஹ். வாழ்த்துறையில் நிறைவாக எங்களுடைய உஸ்தாதுனா மௌலானா மௌலவி அல்ஹாஜ் சொல்முரசு முகமது அபூதாஹிர் பாகவி ஹசரத் அவர்கள் கடைசியாக வாழ்த்துரை வழங்குவார்.
நான் கொஞ்சம் உட்காந்துக்கிறேன், கொஞ்சம் வாடா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولهن مثل الذي عليهن بالمعروف. وقال النبي صلى الله عليه وسلم النساء شقائق الرجال أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஏதோ ஒரு சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கே. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய உலமாக்கள் வருகை தந்திருக்கிறார்கள், ஷேகுமார்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மஜ்லிஸை கபூல் செய்தருள் புரிவானாக. நிறைய செய்திகளை நாம் இப்பொழுது கேட்டோம். அதன் தொடரில் நானும் 1995இல் இந்த மண்ணுக்கு முதல் முதலாக நான் சின்னச்சேலத்திற்குள்ளே வந்தேன். அந்த திருமணத்திலும் சொன்னார்கள், தகப்பனில்லாத அந்த பிள்ளைக்கு பாபாஜான் வீட்டிலே திருமணம் நடக்கிறது, இஸ்ஹாக் தையிபா இல்ல திருமணம் என்று சொன்னார்கள். அதை ஒட்டி இப்பொழுது 30 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிற போதும் சொல்லுகிறார்கள், நாம் எல்லாம் அறிமுகமான நஸ்ருல்லா ஹசரத் அவர்கள் இல்லை, பாவாஜான் அவர்களும் இல்லை. ஆனால் அந்த குடும்பம் இந்த குடும்பத்தை வலுவாக பார்த்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், மிக சிறப்பான நிக்கா. இங்கு எல்லோரும் நஸ்ருல்லா ஹஸரத் அவர்களை சொன்னார்கள். உண்மையில் சிறப்புக்குரிய மனிதர் அவர். அவருக்கு பின்னால் அந்த தாய் இந்த பிள்ளைகளை உருவாக்குவதற்கு எவ்வளவு கஷ்டங்கள் எடுத்திருக்க வேண்டும். அந்த தாயும் சாதாரணமானவர் அல்ல. அவங்க அத்தா அமான்ல இன்ஜினியர். அவர்களினுடைய சேவை அலாதியானது. பாபாவுடைய முறை கடைசி நேரத்தில் பாசன் பாசோடு அவர்கள் தொடர்பு கொண்டு சக்கராத்து ஹாலில் வீட்டில் படுத்திருக்கிறாங்க. போய் பார்க்கிற போது மூச்சு மட்டும் அல்லாஹ் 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 என்று அடித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய பேரப்பிள்ளை தான். இப்ப இரண்டு பக்கமுமே அல்லாஹுவினுடைய தொடர்போடு உள்ள குடும்பம். ஒன்று ஆரணி பாபா, இன்னொன்று அவர்களுடைய ஹலீஃபா. அல்ஹம்துலில்லாஹ், ஹஸரத் அவர்களுடைய தொடர்பு நூருல் ஹசன் ஹஸரத் அவர்களின் மூலமாக இருந்து கொண்டே இருந்தது. நூருல் இஸ்லாம்ல இருந்தாங்க. கடைசியில் அண்ணன் மாரெல்லாம் வியாபாரத்துக்கு பத்தாது, நீங்க வாங்கன்னு கூப்பிட்டு வந்தாங்க. அன்னையில இருந்தே ஒரு கவலை தான். ஒரு மிகச்சிறந்த ஆளுமை அந்த துறையிலிருந்து இந்த சின்ன சேலம் இழுத்து வந்திருக்கிறது. மீண்டும் அந்த துறைக்கு அனுப்ப வேண்டும் என்று சித்திக் ஹாஜியார் சாதிக் ஹாஜியார் இடத்திலே நான் இங்கே வேண்டுதல் வைத்துக் கொள்ளுகிறேன். சிறந்த ஆளுமை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கபூல் செய்வானாக. அன்பிற்குரியவர்களே, ஓரிரண்டு செய்திகள், ஏன்னா நேரம் இல்லை. நஸ்ருல்லா ஹஸரத் அவர்களை பற்றி சொன்னார்கள். அருமையான நண்பர். அவர் பேசுகிற போதே எப்பொழுதும் தில்லகியாக பேசுவார். யாரை பத்தி பேசினாலும் நகைச்சுவையோடு தில்லை. ஹஜரத், உங்களுக்கு கடனையே தொழிலா வச்சு வாழ தெரியுமான்னு கேட்டார் ஒரு தடவை. கடனையே தொழிலா வச்சு எப்படி வாழ்றது ஒன்றும் புரியலையே. இல்லை, எங்க ஈரோடு தாவூதியா மதரசாவில எல்லாம் நாங்கள் கடனை தொழிலா வச்சிருக்கிறோம் அப்படின்னு அங்க ஒருத்தரை பத்தி சொன்னார். யாரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். 10,000 ரூபாய் கடை வாங்குவாராம். அந்த 10,000 ரூபாய் கேட்கும்போது இன்னொருத்தர்ட்ட 15,000 ரூபாய் வாங்கி 10,000 ரூபாய் கொடுத்துட்டு 5,000 ரூபாய் செலவழிச்சிட்டு இருப்பார். அந்த 15,000 ரூபாயை கேட்கும்போது அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லு வ சஹ்லா மர்ஹபா ஷேகுனா ஹஸரத் அவர்கள் வருகை தருகிறார்கள். சார் இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்த பின்னா நாங்கள் உட்காரக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, இப்படி 15,000 ரூபாய் அவர் கேட்டு வரும்போது இன்னொருத்தட்ட 20,000 ரூபாய் கடை வாங்கிட்டு 5,000 ரூபாய் கொடுத்துட்டு 5,000 ரூபாய் செலவழிச்சிட்டு இருக்கிறது. இப்படி ஒரு தொழில் உங்களுக்கு தெரியுமா? இப்படி புதுசு புதுசா அறிமுகப்படுத்துவதில் நஸ்ருல்லா ஹஸரத்துக்கு நிகர் அவர்தான். ஒரு தில்லகியான மனிதர், அற்புதமான சேவைக்கு சொந்தக்காரர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த குடும்பத்தார்கள் அத்துணை பேர்களுக்கும், நம்மை விட்டு சென்ற அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் உயர்ந்த தரஜாவை தந்திடுவானாக என்று துவா செய்து ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களிடத்திலே சொல்லி, திருமண வாழ்க்கை எல்லோரும் வருகை தந்திருக்கிறோம். எல்லோரும் சொல்வதை போல விட்டு கொடுத்து வாழ்ந்தால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த தேங்காய் சட்னிக்கும் தக்காளி சட்னிக்கும் வித்தியாசம் இருக்கு. தேங்காய் சட்னி சீக்கிரம் கெட்டு போயிடும், தக்காளி சட்னி கெட்டு போகாது. காரணம் என்னன்னா, இந்த தேங்காய் சட்னி அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்காது. தேங்காயை போட்டு மிக்சியில அடி அடின்னு அடிக்கணும். ஆனா தக்காளி சட்னி அப்படி இல்லை, போட்ட உடனே உடனே ஒரு அடியில எல்லாம் பஸ்பமாயிடும். விட்டு கொடுத்த தக்காளி சட்னி கெட்டு போவதில்லை, விட்டு கொடுக்காத தேங்காய் சட்னி நீண்ட நாள் வாழ்வதில்லை. அதனால ஒருவருக்கொருவர் தக்காளியை போல, தக்காளி இல்லாம எந்த குழம்பும் இல்லை, குடும்பம் இல்லாம எந்த வாழ்வும் இல்லை. இவர்கள் விட்டு கொடுத்து சிறப்பாக வாழ வேண்டும். பாரக்கல்லாஹு லக வ பாரக்க அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.